வணக்கம். இன்னைக்கு காலையில ஃபரீத் ஜக்காரியா அவர்களோட பேட்டி ஒன்றை பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. India டுடேல அந்த பேட்டியை போட்டாங்க. ராஜ்தீப் சார்தேசாய் ஃபரீத் ஜக்காரியா அவர்களை பேட்டி எடுக்கிறார். ஃபரீத் ஜக்காரியா அவர்களை பொறுத்தளவுல முக்கியமான ஒரு பத்திரிகையாளர். சிஎன்என்ல ஒரு ஷோவையும் அவர் ஹோஸ்ட் பண்றார். அது போக முக்கியமான நிறைய இன்டர்நேஷ்னல் பத்திரிகைகள்ல அவரோட கட்டுரைகளும் ரெகுலரா வரும். ஸோ அந்த வகையில பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பத்திரிகையாளர். இந்த பேட்டியில முக்கியமான ஒரு விஷயத்தை அவர் டிஸ்கஸ் பண்றார். இப்ப Pakistan ஐ பொறுத்தளவுல ரொம்ப மோசமான கண்டிஷன்ல இருக்காங்க, திவாலாய் போன நிலையில இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் India மாதிரியான பெரிய நாட்டோட மோதல் போக்க கடைபிடிக்கிறாங்க, அது அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கு அப்படின்ற விஷயத்தை பத்தி அவரு பேசுறாரு. ஸோ நமக்குமே நேச்சுரலா எழக்கூடிய ஒரு கேள்விதான் இது. ஏன்னா Pakistan கம்ப்ளீட்டா திவாலாய் போயிருக்காங்க, ஐஎம்எஃப் கிட்ட இருந்து கடன் வாங்கிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் ஐஎம்எஃப் Pakistan ஐ பெயில் அவுட் பண்ணியிருக்காங்க. வேற எந்த நாடையும் இந்த அளவுக்கு அவங்க அதிகப்படியா பெயில் அவுட் பண்ணது கிடையாது. ஸோ அவ்வளவு மோசமான ஒரு கண்டிஷன்ல இருக்கக்கூடிய Pakistan உக்கு India வோட மோத வேண்டிய தேவை ஏன் ஏற்படுது? ஏன்னா இப்ப India வோட மோதும் போது நேச்சுரலா நிறைய தீவிரவாத அமைப்புகளை அவங்க சப்போர்ட் பண்றாங்க, நிறைய பணத்தை அங்க வேஸ்ட் பண்றாங்க. அதே மாதிரி இப்ப சண்டை நடக்கும் போதும் ஆயுதங்களுக்கு நிறைய பணத்தை அவங்க வேஸ்ட் பண்றாங்க. ஸோ ஏன் இந்த விஷயங்கள்லாம் பண்றாங்க? ஏற்கனவே கையில பணம் இல்லை, ஏன் இந்த விஷயங்கள்லாம் பண்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ அதுக்கு ஃபரீத் ஜக்காரியா அவர்கள் ரொம்ப அழகான ஒரு பதில் சொல்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, Pakistan ஐ பொறுத்தளவுல பெரிய ஒரு எக்கனாமிக் கிரைசிஸ் அங்க இப்ப போய்கிட்டு இருக்கு, பொருளாதார பிரச்சனை அங்க இருக்கு. ரெண்டாவது, Pakistan ல இருக்கக்கூடிய முக்கியமான மோஸ்ட் பாப்புலரான மக்கள் மத்தியில பெரிய செல்வாக்கு இருக்கக்கூடிய தலைவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சிருக்காங்க. அதாவது இம்ரான் கானை அவரு சொல்றார். அது மட்டும் இல்லாம மூணாவதா Pakistan ஆர்மிக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு இல்லை. இதுவரைக்கும் Pakistan வரலாறுல இல்லாத அளவுக்கு ஆர்மி மேல மக்களுக்கு கோபம் இருக்கு. ஸோ ஆர்மியை மக்கள் மதிக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றார். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது இப்ப Pakistan ஆர்மிக்கு மக்கள் மத்தியில ஒரு விதமா அவங்களோட அந்த பாப்புலாரிட்டியை அதிகப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கு, மக்களோட ஆதரவை பெற வேண்டிய தேவை இருக்கு. அதுக்கு அவர் யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தை என்னன்னா, ஒரு மக்கள் மத்தியில நாங்க லெஜிட்டமேட்டான ஆட்கள் அப்படின்ற ஒரு இமேஜை ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு தேவையும் இருக்கு. ஸோ அதனால இப்ப Pakistan ஆர்மி என்ன பண்றாங்கன்னா, India மாதிரியான பெரிய ஒரு நாட்டோட மோதல் போக்கை கடைபிடிக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, India அப்படின்ற ஒரு பெரிய பெரிய எதிரி இருக்காங்கன்ற மாதிரி மக்கள் மத்தியில அவங்க ப்ரொஜெக்ட் பண்றாங்க. அப்படி பண்ணும்போது மக்களுக்கு, Pakistan மக்களுக்கு நேச்சுரலா வேற வழி கிடையாது. India ன்ற ஒரு பெரிய பெரிய எதிரி இருக்காங்கன்னா அப்ப கண்டிப்பா Pakistan ஆர்மியை சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும், Pakistan ஆர்மி பக்கம் திரும்பி தான் ஆகணும். ஏன்னா Pakistan ஆர்மி வழியா தான் அவங்களுக்கு அந்த பிரச்சனையை எதிர்கொள்ள முடியும். ஸோ அதனால வேணும்னே India வோட சண்டைக்கு வராங்க. அப்படி சண்டைக்கு வரும்போது மக்களோட சப்போர்ட்டை வென்றெடுத்துடலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல இந்த விஷயத்த அவங்க பண்றாங்க அப்படின்ற பாயிண்ட் அவரு ரொம்ப அழகா அந்த இன்டர்வியூல அவர் பேசியிருப்பார். ஸோ இப்போ இந்த விஷயங்கள்லாம் நான் சொல்லும்போது உங்களுக்கு மைண்ட்ல ஒரு கேள்வி வரும். Pakistan ஐ பத்தி பேசும்போது Pakistan ஆர்மி India வோட மோதல் போக்கு கடைபிடிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை ஏன் சொல்றீங்க? ஏன்னா Pakistan ஐ பொறுத்தளவுல Pakistan ல பிரைம் மினிஸ்டர் இருக்காரு, சபாஸ் ஷெரீப் தான் அங்க பிரைம் மினிஸ்டர், அதே போல ஜர்தாரி அங்க பிரசிடென்டா இருக்காரு. ஸோ அவங்க தான் இந்த முடிவெல்லாம் எடுப்பாங்க, ஆர்மி சீஃபா அந்த முடிவெல்லாம் எடுப்பார் அப்படின்ற மாதிரி நீங்க யோசிக்கலாம். பட் உண்மை என்னன்னா Pakistan ல உண்மையான அதிகாரம் இவங்க கையில கிடையாது. பிரைம் மினிஸ்டர் கிட்டயோ பிரசிடென்ட் கிட்டயோ உண்மையான அதிகாரம் கிடையாது. உண்மையான அதிகாரம் அங்க இருக்கக்கூடிய ஆர்மி சீஃப் கையில தான் இருக்கு, ஆர்மி கையில தான் இருக்கு. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது அசீம் முனீர் கையில தான் உண்மையான அதிகாரம் அங்க இருக்கு. அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள், இப்ப ரீசெண்டா America வோட secretary of state Marco Rubio Pakistan போகும்போது அவரு பிரைம் மினிஸ்டரை மீட் பண்றாரு, ரெண்டாவது ஆர்மி சீஃபையும் அங்க மீட் பண்றாரு, அசீம் முனீரையும் மீட் பண்றாரு. ஸோ இப்போ அவரை பொறுத்தளவுல Pakistan போறதுக்கான காரணமே என்னன்னா Pakistan ஐ கன்வின்ஸ் பண்ணும், இந்த மாதிரி மோதல் போக்குல ஈடுபடாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு அவங்கள கன்வின்ஸ் பண்ணும். ஸோ அதுக்காக தான் அங்க போறாரு. இந்த வேலையை முடிக்கிறதுக்கு அவரு பிரைம் மினிஸ்டரையும் மீட் பண்றாரு, ஆர்மி சீஃபையும் மீட் மீட் பண்றாரு. ஸோ அந்த வகையில் அவருக்கு கிளியரா தெரியுது, பிரைம் மினிஸ்டர் அங்க இருந்தாலும் அதிகாரம் யார் கையில இருக்கு அப்படின்ற விஷயம் அவருக்கு தெரியுது. ஸோ அதனாலதான் அங்க போய் மீட் பண்றாரு. நார்மலா India மாதிரியான ஒரு கண்ட்ரிக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும் போது இங்க இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை தான் மீட் பண்ணுவாங்க, ஆர்மி சீஃபை மீட் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த வகையில அதிகாரம் யார் கையில இருக்குன்ற விஷயத்த நம்ம பார்க்கலாம். ஸோ Pakistan ஐ பொறுத்தளவுல India வோட ஒரு மோதல் போக்கு அவங்க கடைபிடிக்கிறாங்கன்னா அதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, Pakistan ல ஆர்மி ரொம்ப அன்பாப்புலரா இருக்காங்க, மக்கள் மத்தியில அவங்களுக்கு செல்வாக்கு இல்லை. ஸோ அதை மாத்துறதுக்காக, மக்களோட சப்போர்ட் எல்லாம் பெறுவதற்காக இந்த விஷயத்த பண்றாங்க. இது ஒரு ரீசன். இது போக ரெண்டாவதா இன்னொரு ரீசன் இருக்கு. இந்த விஷயத்த ஃபரீத் ஜக்காரியா பேசல, பட் நான் ஜென்ரலா பேசலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தேன். ரெண்டாவதா இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான ரீசன் என்னன்னா, Pakistan ல இன்டர்னலா நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நிறைய செப்பரேட்டிஸ்ட் மூவ்மெண்ட்ஸ் அங்க இருக்கு, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இன்டர்னலா Pakistan ல போயிட்டு இருக்கு. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நைன்டீன் செவன்டி ஒன்ல பங்களாதேஷ் தனி நாடாகிறாங்க. ஸோ அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் மற்ற செப்பரேட்டிஸ்ட் மூவ்மெண்ட் மூவ்மெண்ட்ஸும் அங்க ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிக்கிறாங்க. நம்மளும் தனியா பிரிஞ்சு போனா பெட்டர் அப்படின்ற மாதிரி அவங்களும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கும் ஒரு உத்வேகம் கிடைக்குது. ஸோ இப்போ பங்களாதேஷ் அதை பண்றாங்கன்னா நம்மளாலையும் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு வேகம் அவங்களுக்கு கிடைக்குது. ஸோ அந்த காலகட்டங்கள் பார்த்தோம்னா சிக்ஸ்டீஸோட எண்ட் அப்புறம் செவன்டீஸோட பிகினிங் பார்த்தோம்னா Baluchistan ல இருக்கக்கூடிய மக்களும் தனியாக எங்களுக்கு ஒரு நாடு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. பலு Baluchistan லிபரேஷன் ஆர்மி பிஎல்ஏ அப்படின்ற அமைப்பும் பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லாக ஆரம்பிக்குது. ஸோ அவங்க ரெகுலரா Pakistan ஆர்மிக்கு நிறைய சிக்கல்கள்லாம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி சிந்திஸும் அவங்க தனியா எங்களுக்குன்னு ஒரு நாடு வேணும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்க போறாங்க கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி மற்ற சில மக்களும் பார்த்தோம்னா எங்களுக்கு தனி நாடு வேணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் Pakistan உக்குள்ள அவங்க கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஒரு பாயிண்ட்ல Pakistan உக்கு இது பெரிய ஒரு சிக்கலாக ஆரம்பிக்குது. பங்களாதேஷ் தனியா பிரிஞ்சு போயிட்டாங்க, அதுக்கப்புறம் மற்ற பகுதிகளும் நம்ம நாட்டை விட்டு தனியா பிரிஞ்சு போயிருவாங்களோ அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படுது. ஸோ இதை கவுண்டர் பண்றதுக்கு Pakistan என்ன பண்றாங்கன்னா மதவாதத்தை அவங்க என்கரேஜ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நிறைய ரிலிஜியஸ் ஃபண்டமெண்டலிஸ்டுகளை வளர்த்து விட ஆரம்பிக்கிறாங்க. இஸ்லாமிய தீவிரவாத அமைப்புகளை உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் தேசியவாதிகள். Baluchistan அப்படின்ற அந்த அடையாளத்தை மையமா வச்சு எங்களுக்கு தனி நாடு வேணும் அப்படின்ற விஷயத்த கேட்கறாங்க. ஸோ அதை முறியடிக்கிறதுக்கு Pakistan என்ன பண்றாங்கன்னா இஸ்லாமிய தீவிரவாத அமைப்புகளை சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள யூஸ் பண்ணி இவங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எலிமினேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ Pakistan ஓட ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, Pakistan உக்கு உள்ள நிறைய பிளவுகள்லாம் ஏற்படுத்தும் போது ஒட்டுமொத்த Pakistan ஐயும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை அவங்க கையில் எடுக்கிறாங்க. இஸ்லாம் அப்படின்ற விஷயம் ஒட்டுமொத்த Pakistan ஐயும் கனெக்ட் பண்ணக்கூடிய விஷயம். ஸோ அந்த வகையில இஸ்லாமை யூஸ் பண்ணி எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்தரலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க கையில் எடுக்கிறாங்க. ஆஹ் இஸ்லாமிக் ஃபண்டமெண்டலிசம் அவங்க என்கரேஜ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மதவாதத்தை அங்க Pakistan ல அவங்க என்கரேஜ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் Pakistan தொடர்ச்சியா பல ஆண்டுகள் கண்டினியூஸா பண்ணும்போது Pakistan ல ரிலிஜியஸ் ஃபண்டமெண்டலிசம் ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிக்குது. மதவாதிகள்லாம் பலம் பெற ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த மதவாதிகள் எல்லாம் யூஸ் பண்ணி Pakistan என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய தேசிய இன போராட்டங்களை அவங்க ஒடுக்குறாங்க. அந்த அமைப்புகளை அந்த அமைப்புகளை ஒடுக்குறாங்க. ஓரளவுக்கு வெற்றிகரமா அந்த விஷயத்த பண்றாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் ஒரு ஒரு சைட்ல வெற்றிகரமா Pakistan பண்ணாலும் இந்த ரீசன்ட் டைம்ஸ்ல பார்த்தோம்னா இப்ப இந்த லாஸ்ட் ஒரு ஃபைவ் டென் இயர்ஸ்ல பார்த்தோம்னா Pakistan ல பெரிய ஒரு பொருளாதார சிக்கல் இப்ப ஏற்படுது. ஸோ இந்த பெரிய பொருளாதார சிக்கல் ஏற்படும் போது வேற வழியே இல்லாம Pakistan சைனாவோட காலில் போய் விழுறாங்க. சைனாவை சார்ந்து இருக்கணும் அப்படின்ற ஒரு சூழலுக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. யூஸ்வலா பெரிய பொருளாதார பிரச்சனைகள்லாம் ஏற்படு ஏற்படும் போது ஒரு நாட்டுக்கு உள்ள இருக்கக்கூடிய உள்முரண்கள்லாம் இருக்கு இல்லையா, அது இன்னும் கொஞ்சம் கூட கூர்மையடைய ஆரம்பிக்கும். அந்த வகையில Pakistan லயும் இப்ப பெரிய ஒரு பொருளாதார பிரச்சனை ஏற்படும் போது அங்க இருக்கக்கூடிய அந்த தேசிய இன பிரச்சனைகளும் பார்த்தோம்னா கூர்மையடைய ஆரம்பிக்குது. திரும்பவும் நிறைய பிரச்சனைகள் Pakistan ல வர ஆரம்பிக்குது. தனியா நாங்க பிரிஞ்சு போகணும் அப்படின்ற அந்த வாய்ஸஸ் பார்த்தோம்னா அதிகமாக ஆரம்பிக்குது. ஸோ இப்ப Pakistan இதை இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு திரும்பவும் அவங்க மதவாதத்தை கையில் எடுக்கிறாங்க. இன்னும் ரொம்ப லார்ஜ் ஸ்கேல்ல அவங்க மதவாதத்தை கையில் எடுக்கிறாங்க. ஸோ Pakistan இப்ப என்ன பண்றாங்கன்னா, India அப்படின்ற ஒரு நாடை எதிரியா அவங்க ப்ரொஜெக்ட் பண்றாங்க. ஸோ India அப்படின்ற ஒரு ஹிந்து மெஜாரிட்டி நாடு இருக்கு, அவங்களால நமக்கு பாதிப்பு வருது, இதை நம்ம முறியடிக்கணும்னா நம்ம பாகிஸ்தானியர்களா ஒண்ணு சேரணும், ஒட்டுமொத்தமா நம்ம Pakistan ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாருமே ஒண்ணு சேரணும், அப்பதான் நம்ம அதை முறியடிக்க முடியும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு Pakistan மக்களை திரும்புறாங்க. ஸோ India வோட பிரச்சனைகளை கிரியேட் பண்ணும்போது, India வோட மோதல்ல அவங்க ஈடுபடும் போது நேச்சுரலா Pakistan மக்கள் எல்லாமே ஒண்ணு சேர்ந்துதான் ஆகணும். நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உள் முரண்களெல்லாம் மறந்து நம்ம தனி தேசியங்களா பிரிஞ்சு போகணும் அப்படின்ற அந்த விஷயங்களெல்லாம் மறந்து பாகிஸ்தானியர்களா சேரணும், இஸ்லாமியர்களா சேரணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு அவங்கள தள்ளுறாங்க. ஸோ இப்ப Pakistan ஆர்மியை பொறுத்தளவுல மக்கள் மத்தியில ரொம்ப அன்பாப்புலரா இருக்காங்க. ஸோ அதை சரி செய்யறதுக்காக India வோட அவங்க மோதல் போக்க கடைபிடிக்கிறாங்க. ரெண்டாவதா Pakistan உக்கு உள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அங்க செப்பரேட்டிஸ்ட் மூவ்மெண்ட்ஸ்லாம் ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்காங்க. ஸோ அதையும் சரி பண்ணும் அப்படின்றதுக்காக மதவாதத்தை கையில் எடுக்கிறாங்க, India வோடையும் அவங்க மோத ஆரம்பிக்கிறாங்க. மூணாவதா கடைசியா இன்னொரு ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா, யூஸ்வலா இந்த மாதிரியான நாடுகள்ல நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது மக்களோட அட்டென்ஷனை டைவர்ட் பண்றதுக்கும் போர்களை பயன்படுத்துவாங்க. ஸோ இப்போ ஊர்ல பெரிய ஒரு எக்கனாமிக் ப்ராப்ளம் இருக்கு, மக்களுக்கு பொருட்களை வாங்க முடியல, பணவீக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ அதை பத்திலாம் மக்கள் பேசாம இருக்கணும்னா வெளியிருந்து பெரிய ஆபத்து நமக்கு வரப்போகுது, ஸோ அதுக்கு எதிராக நம்ம திரும்பணும் அப்படின்ற மாதிரி மக்களோட அட்டென்ஷன் அந்த பக்கம் திருப்புறதுக்கும் போர்களை இந்த மாதிரியான நாடுகள் ரெகுலரா யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த காரணங்களுக்காக தான் Pakistan என்ன பண்றாங்கன்னா India வோட தொடர்ச்சியா அவங்க ஒரு மோதல் போக்கிலேயே இருக்காங்க, India வோட மோதிக்கிட்டே இருக்காங்க. அவங்க வீக்கான கண்டிஷன்ல இருந்தாலும் அவங்க அதையும் மீறி அவங்க India வோட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு மேபி Pakistan உக்கு இது சில பெனிஃபிட்ஸை கொடுக்கலாம், அங்க உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளெல்லாம் மக்கள் மறக்கலாம். அதே மாதிரி உள்ளுக்கு இருக்கக்கூடிய அந்த செப்பரேட்டிஸ்ட் மூவ்மெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் பலவீனப்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. பட் அதை தாண்டி லாங் ரன்ல இது ஒரு சொல்யூஷன் அமையாது, கண்டிப்பா Pakistan உக்கு பெரிய பிரச்சனையில தான் போய் இது கொண்டு போய் விடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். டெஃபினட்டா உங்களோட வியூஸையும் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. ரொம்ப நன்றி.